நீங்க கர்ம தொழில் செய்யாதீங்க, நம்மளுக்கு கை குழந்தை பிறக்கட்டும். நீங்க வண்டி மைய விட்டுருங்க, வண்டி மைய விட்டுருங்க, நம்மளுக்கு குழந்தை வந்து பிறக்கட்டுமே.
கர்மத்தொழில் செய்யாதீங்க செய்யாதீங்க, கை குழந்தை கிடைக்கட்டுமே கிடைக்கட்டுமே.
செய்யாதீங்க. மன்னா, மாந்திரத்தை விட்டிருந்தா மதல வந்து பிறக்கட்டும், கர்மத்திலும் செய்யாதீங்க, கை குழந்தை பிறக்கட்டும் பெரும்பளை சொல்லுதா.
ஆமியா ஆமராஜ் கை குழந்தை கிடைக்கட்டும். ஆமா சார்.
பார்த்தா பெரும்பளைய மாந்திரவாதி மைய எடுத்தான், சிமிழ எடுத்தான், மாந்திர ஏட்ட எடுத்தான்.
ஆமராஜ் அப்படி
வீட்டுக்குள்ள அரமனைக்குள்ள ஒரு கிடங்க தோன்றுதான்.
ஆமா சார்.
கிடக்குள்ள மூடிட்டான்.
ஆமராஜ் சார்.
மூடிட்டு வீட்டுக்கு முன்னாடி பெரிய மாமரம், அந்த மாமரத்துல கவலையோட படுத்திருக்கான்.
சரி சரி. ஆமா சார்.
பெரும்புழைச்சி வீட்டு தாவாரத்துல படுத்திருக்கா.
சரி.
ஏ, இந்த பொம்பளையில ஒரு சாமி முடா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது என்ன சாமி?
மறந்த மாசி, ஆயத்த ஆடி, தப்புன தை, இந்த 3 மாசத்துக்கு அவையாரம்மன் சாமி கும்பிடுவாங்க.
சரி. அப்படி
ஏ, அந்த காலத்துல பெண்களை அவையாரம்மன் சாமி கும்பிட்டானா முன்கையில 3 கை நெல்லு, பின்கையில 3 கை நெல்லு, 6 கை நெல் எடுத்து ஆம்பளையெல்லாம் தூங்குனதுக்கு அப்பாற்பட்டு இடிச்சு மாவிடிச்சு, நெல்லை குத்தி மாவிடிச்சு தூசிய கூட ஆம்பளை கடல காட்ட மாட்டாங்க அந்த காலத்துல.
சரி. ஆமியா அப்படி ஆமா சாமி. ஆமராஜ் அந்த காலம். சரி.
இப்பமெல்லாம் அப்படி கிடையாது.
கிடையாது.
சாமி கும்பிட போறான்னு, நாளைக்கு சாமி கும்பிட போறானா முத நாளே மேலத்துல வந்து சொல்லிடுவா, ஏ சித்தி வெள்ளையம்மா சித்தி, ஏன் நான் அன்னைக்கு அவையாரம் சாமி போறோம் ஆரியா, என் வீட்டுக்காரர் இருக்கா என்னடா,
சரி. எப்படி என்ன என்ன வாரேன் வாரேன்
மில்லு வேலைக்கு போயிருக்கான்.
அவன் போய்விடா, போய் 4 மணிக்கு வருவான்.
வெளில போன சட்டான்னு வந்துருவானே.
ஆடுவாங்க.
சரி.
அவையாரம் சாமி கும்பிடுதானா 6 நெல்லுத்தானா, இதுக்கு மேல கிடையாது, தூசிய கூட கண்ணு பார்க்க மாட்டாங்க அந்த காலத்துல.
ஆமியா ஆமா சார். சரி.
இப்ப அப்படி கிடையாது.
கிடையாது.
ஒரு வீட்டுல 3 பொம்பளை இருந்தா போதும், 8 பக்கம் அரிசி.
ஆமா சார். அட சண்டாளி.
ஆமா, அரிசியவே கண்ணுல காட்ட மாட்டான் அந்த காலத்துல.
ஆமா சார்.
எப்பவுமே அப்படி கிடையாது.
எப்படி?
அரிசி அரைச்சிட்டு வருது ஆம்பளை, கொலக்கட்டை பிடிக்கிறது ஆம்பளை, அவிக்கிறது ஆம்பளை.
ஆமா சார். ஆம்பளை. ஆமியா.
இந்த திங்க போது மாத்திரம் இந்த பொம்பளைய சொல்லிடுவா, நீங்க ஆம்பளை கண்ணுட்டு பார்க்க கூடாதான்
எப்படி? கண்ணு உங்களுக்கு அவிஞ்சிருமா?
திங்க போது மாத்திரம். அந்த காலத்துல அவையாரம் ஜாமியம் போட்டா கீழத்துல உள்ள சாமிட்ட மேலத்திரு போக கூடாதான், மேலத்துல உள்ள சாமிட்டோட வடத்திரு போக கூடாதான்.
சரி. ஆமா சார். ஆமியா.
இப்பமெல்லாம் அப்படி கிடையாது.
கிடையாது.
கோயில் பெட்டி போகுது, 7000 மணி போகுது, ஏ அப்பா வீராஞ்சநேயர் வருது, கண்ட கார்ல போகுது, சைக்கிள்ல போகுது.
ஆமா சார். ஆமா சார். கண்ட இடமெல்லாம் போகுது. ஆமா சார்.
ஐயா குழந்தை பிள்ளை அங்க பண்ணி நான் என் மகத்தை கொடுத்துருங்க.
என்ன
சரி மேனி கொடுத்துருந்தேன்.
சரி,
தேங்காய் சில்லி கூட வச்சு ஒரு கட்டியை கட்டிட்டு அடிச்சு மாட்டிக்கிட்டு இருக்கு ஆளுங்க.
பஸ்ல போகும்போது இவன் ரெண்டு எடுத்துட்டு போயிட்டான்.
அது யாரு கண்டா சொல்லி கொடுத்தா
ஆகினால வாரத்த அவையாரமன் சாமி கும்பிடும் போது பெண்களை சேர்ந்து அவையாரமன் சாமி கும்பிடுதாக பாருங்க.
ஆமா சாமி. அப்படி
இந்த மாப்பிள்ளையார் மஞ்ச பிள்ளையார் இருக்கு இல்லையா, இந்த மாப்பிள்ளையார் மஞ்ச பிள்ளையார் என்ன பண்ணுவாங்க, கெங்கையில போய் போடணும்.
ஆமா சாமி. என்ன? ஆமா சாமி.
கெங்கையில போட போன பாதத்தை என்ன பண்ணிட்டா, ஆத்து கரையோரம் பட்டு வந்துட்டான்.
எப்படி? சாங்கு மட்டும்.
ஆமா, காலையில சூரிய உதயமாச்சு, காக்கா அப்படி கூடி பறந்துச்சு.
சரி. ஆமா சாமி. ஆமியா.
தண்ணி வாகரையில மாவு எடுத்துக்கிட்டு பெருமலை வீட்டுக்கு முன்னாடி பெரிய மாமரம் இருக்கு இல்லையா, அந்த மாமரத்துக்கு அந்த காக்கா மாவை கொண்டுட்டு வருது.
சரி. ஆமா சாமி. அடடா.
இவனை பெருமலையான கவலையோட பிள்ளைகள் படுத்திருக்கான்.
ஆமா சாமி.
வாயில வச்சிருந்த மாவு அந்த காக்கா என்ன பண்ணுச்சு, எப்படி கொப்பு தட்டி பெருமலை மேல விழுந்துருச்சு.
எப்படி? அந்த பெரும்புடைய மல்லாக்கப்படுத்திருந்தாலும் குப்பரப்படுத்திருந்தான்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, மேல படுத்துட்டான். உடனே பார்த்த பெருமலைய முழிச்சு பார்க்கும் போது ஏ ஐயோ, அந்த மாவு பெண்கள் சாப்பிடக்கூடிய பலகாரமே, நம்ம காம்பளையால கண்ணார பார்க்க கூடாது.
ஆமா சாமி. அப்படி. ஆமராச. ஆமா சாமி.
உடனே மந்திரவாதி என்ன செஞ்ச மாவு எடுத்தா பெரும்புழச்சி வீட்டு தாவரத்துல படுத்திருக்கான்.
சரி. ஆமராச.
அவளுக்கு வயசு ஒரு 80 வயசு இருக்கும்னு வச்சுக்கோமே, வயசாச்சு.
வயசாகி போச்சு. ஆமா சாமி.
பெரும்புழச்சி போய் பெரும்பளை எழுப்புதா, ஏமா ஏன் பெரிய மனுஷி
எப்படி? தூத்தல் உழுது உள்ள வந்து படு.
எந்திட்டா தூத்தலுக்குள்ள படுத்துக்கிற, வா உள்ள வா.
எப்படி?
இதுல
தூத்தல் உழுதுகிட்டு உள்ள வந்து.
எவ்வளவு பெருமளச்சி ஏமாங்க வாமா எந்திரிடா.
ஆமாம்மா. சரி.
அவ 65 வயசாச்சு, வயசுலாம் ஆயிட்டது.
ஆமா சாமி.
ஏன் மண்ணா என்ன மத்தியான வேலையில எழுப்ப வேண்டிய காரணம் என்ன?
ஆமாம்மா.
ஏம்மா இந்த அவையாரம்மன் சாமி கும்பிட்டது, நம்ம மாமரத்துக்கிட்ட படுத்திருந்தேன், காக்கா தூக்கிட்டு வந்திருக்கும் உங்களுக்கு, என் மேல போட்டுருச்சு, இந்த மாவடி சாப்பிடுனா.
ஆமாம்மா. சரி. பரவாயில்ல. சரி. ஆமராஜ.
அவ என்ன என்ன இருக்கா பெருமளச்சி தெரியுமா?
எப்படி?
அவளுக்கு வயசு 65 வயசு ஆயிட்டது, தலையெல்லாம் நரைச்சிருச்சு.
ஆமா சாமி. பல்லெல்லாம் போயிருச்சு.
அவ சொல்றதா பாருங்க, ஏன் மண்ணா என்னால எந்திக்க முடியாது, இப்படி தண்ணி வந்து விடுங்கன்னு சொன்ன உடனே பெரும் பழச்சி தண்ணியை கொடுத்து மாவத்தின்னு தண்ணியை குடிச்ச உடனே பெரும் பழச்சிக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
எப்படி? ஆமாம்மா. சரி. ஆமா சாமி. ஆமையா. எப்படி? அந்த அளவுக்குள்ள
மாவத்தின்னு தண்ணியை குடிச்ச உடனே அந்த பெரும் பழச்சிக்கு என்ன ஆச்சு தெரியுமா?
என்ன சாமி? எப்படி?
ஐயா ஒன்னாவது மாதம் ஆச்சு, அவ ஒரு வாரமா படுக்கா, அவ ரெண்டே மாத்தையிலே ஆட்சி ரெட்டு நாக்கால் வாடுதான். மூணாவது மாத்தை ஆட்சிக்கு முகமெல்லாம் அங்கே வந்து நாலாவது மாத்தை அவளுக்கு நாவர சீரும் அவன் ஆறு தங்கா ஒரு ஆட்சியமாளுக்கு 4 மாசமாச்சு.
ஆமா சாமி.
நாவரச்சு இருப்பு நாறு தங்க உருவாக்கா.
அப்படி என்னம்மா?
ஏமண்ணா எனக்கு 4 மாசம் நாவரச்சு கிருகிருப்பு நாறு தங்க உருவாக்கா.
ஆமராஜ். சரி. ஆமா சாமி.
நார்த்தங்க ஒரு கேட்டா பாருங்க, பெரும்பளையும் புரிஞ்சுக்கிட்டான்.
சரி. நாம ஆளு மேல் படி ஆயிடுச்சு.
ஓ
அங்கிட்டு போய் சண்டாடி ஆண்டது கதையும் திங்க வேண்டியது இப்ப வந்து ஓன்னு அடங்கணும்.
ஓ ஏல ஒரு பெண்ணு மாசம் இருக்கானா ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசத்துக்கு ஒளிச்சு வச்சிருவாங்க.
சரி. ஆமா சாமி.
4 மாசம்னு ஒளிச்சு வைக்க முடியாது.
சரி.
விளையித வெள்ளாமே ஒளிச்சு வைக்க முடியாதா?
ஆமையா.
வெட்ட வெளியே ஒளிச்சு வைக்க முடியாதா? ஆட்சியமா 3 மாசத்துக்கு ஒளிச்சு வச்சுட்டா.
ஆமா சாமி.
ஏன் ஒளிச்சு வச்சா?
எதுக்கு வெக்கப்படுதா?
வயசாயிட்டது இல்ல, வெளியே சொல்ல வைக்கப்படுதா?
ஆமா சாமி.
4 மாசம் ஆன ஆட்சியமாளுக்கு ஒளிச்சு வைக்க முடியல.
ஆமா சாமி.
அக்கா வரங்க, நார் தங்குறோம் வேணும் அக்கா.
ஆமராஜா.
நார் தங்குற கேட்ட உடனே நம்ம ஆவணத்துல நம்ம சுந்தரலிங்கவரத்துல வடக்கு தெருவில கேட்டு நம்ம ஆளுக்கும் அப்படி என்னென்ன சொல்ல போறாங்க?
சரி. ஒரு வாழ உதாரணம்
ஒரு பானையில கொடுத்துருவாங்க. அது எங்க வெள்ளியம்மா சித்தி விட்டு அந்த காலத்துல பெரிய பானையா இருக்குமா. ஏய் நார்த்தங்க ஒரு வேணும் தூக்கி போய் சாப்பிட்றா.
என்ன? ஆமையா. சரி.
சாப்பிட்டுட்டா.
ஆமா சாமி.
நார்த்தங்க ஒரே சாப்பிட்டு கொடுத்தாளா விரும்பலைய சாப்பிட்டாளா?
ஆமராஜா. கிடையாது.
நார்த்தங்க ஒரே பார்த்த உடனே ஆட்சியமா வாந்தி எடுக்கா.
ஆமா சாமி. எப்படி பையன்
அவ 5வது மாத்தையில அவ அங்கமெல்லாம் தங்கனே அவ 6 மாத்தையில அழுகி எந்திரிக்க முடியல. அவ 7 நல்ல மாத்தையில் அழுகி எந்திரிக்க முடியலை. ஐயா அப்பா, யா ஏ தம்பி சத்து, யா ஐயா, யாத்தே, எனக்கு இங்கனக்குள்ள வலிக்கு, எனக்கு இங்கனக்குள்ள வலிக்கு,
என்ன செய்யுது? என்னையா? என்னம்மா? எங்கன வலிக்கு?
உனக்கு இடுப்பு வலிக்குது, ஆளுங்க பேசாம இருப்பாங்களா?
ஐயோ எனக்கு இங்கனக்குள்ள வலிக்கு, இங்கனக்குள்ள வலிக்கு.
எங்கன வலிக்கு? சண்டாளி எங்க இடுப்பு வயிறு எதுனே தெரியாம இடுப்பு வலிக்கிறது தொட்டு பார்க்க சொல்லி எப்படி கிடக்கு?
கையை பிடிச்சு பாரியா. நீ என்ன சட்டைகளா கை, நீ சட்டைகளா கை.
ஆச்சியமா பார்த்தா மாயங்குதா தேங்காய் மண்ணங்கிட்ட சொல்லுதா, எனக்கு வயதான காலத்துல ஆண்ட வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டானே, என்ன தலை நரைச்ச காலத்திலே,
எப்படி எப்படி சாமி? ஆமராஜா தவளம் பிள்ளை கொடுத்துட்டாரே,
என்ன பல்லு பான காலத்திலே,
பலனை வந்து கொடுத்துட்டாரே.
மார்க் பார்த்தா பெரும்பளே நம்ம மனைவி ரொம்ப நாள் கழிச்சு மாசமா இருக்காட்டு 4-5 மருத்துவ பெண்களை கொண்டு வந்து, ஏமா என் மருத்துவ பெண்களே, என் மனைவிக்கு நல்ல நேரத்துல குழந்தை பிறந்தானா உங்களுக்கு 1000 பொன் காசு தரம்னு சொன்ன உடனே 7-8 மருத்துவ பெண்கள் வந்து நிக்காங்க.
சரி. ஆமா சாமி. கூப்பிட்டு என்ன? ஆமராஜா. சரி.
ஏன்னா பெரிய இடத்து காரியம் இல்லையா?
ஆமசாமி. ஆமையா.
கால் பிடிக்க தோழி, கை பிடிக்க தோழி, அது எப்ப எப்ப என்ன வேணும்னு கேட்கறதுக்கு 7-8 தோழி பண்ணிக்காக.
உண்டு. ஆமையா. ஆமசாமி.
8 மாசம் ஆயிட்டது.
அபி.
ஆட்சி மலுக்கு திட்டுமுட்டை அடிக்கி மண்ணங்கிட்ட சொல்லுதா வரங்க, ஏன் மண்ணா நான் பெத்து பிள்ளை எடுப்பேனோ, என பிரம வந்தாளப்பானோ, இந்த வில்லே அடுப்பேன் என்னை ஏமந்தாளப்பா, நான் பாத வெற்றி தண்டாடி காய்க்கக்கூடிய நாளையில நான் காய் காய்ச்சி நிக்கிறேன்.
ஆமராஜா. எப்படி? என்னம்மா?
நான் வீடு தெரியுமானா எனக்கு குறுக்கு வழி தெரியுமானா நான் கோயிலுக்கு போமாட் நான் குழந்தை வரம் கேட்க மாட் நான் கொண்டவரோட வாழ மாட் எனக்கு மதிமயக்கம் தெரியுமானா நான் மாதாந்தரடக்க மாட் நான் மதல வாரம் கேட்க மாட் நான் மன்னரோட வாழ மாட் நான் சாவு வேணப்பேன் பெத்து பிள்ளை எடுப்பேன் என பிரம வந்தாளப்பா நான் ஈந்து வில்ல எடுப்பேன் நான் ஏமந்தாளப்பா நான் முக்காலும் சத்தியம்மா முக்காலும் சத்தியம்மா நான் பிழைக்க மாட்டேன் மன்னவரே. அத்தியாத்தை ஆச்சியமா 9 மாதம் வயிறு சாலோ சமுத்திரம் போன்றிருக்கா.
ஆமசாமி எப்படி
மண்ண கிட்ட சொல்லுதா, நான் பெத்து பிள்ளை எடுப்பேன் பிரமந்தாளப்பானோ நான் ஈந்து விழ எடுப்பேனோ
தெரியலை ஏமந்தா அப்பானோ
எனக்கு இடுப்பு வழி தெரியுமானா நான் குறுக்கு வழி தெரியுமானா குறுக்கு வழி தெரியும்
ஆமராசன் தெரியுமானா
நான் கோயிலுக்கு போக மாட்டேன் குழந்தை வரம் கேட்க மாட்டேன் நான் கொண்டவரோடய வாழ்ந்திருக்க மாட்டேன் நான் மாதிமயக்கம் தெரியுமானா மாதிமயக்கம் தெரியும்
ஆமராசன் இருந்திருக்கலாம் தெரியுமானா
நான் மாதாந்திர நடக்க மாட்டேன் முதல்ல வரம் கேட்க மாட்டேன் நான் மன்னவரோடய வாழ்ந்திருக்க மாட்டேன் நான் பிறந்து விட்டே இருந்திருப்பேன்னு.
ஆமசாமி அடடா இருந்திருக்கலாமே.
ஏன் வாத வெத்தி சண்டாளி மருத்துவ பெண்களா நீங்க ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டீல.
ஆமையா ஆமசாமி என்ன
ஏடிய பங்கசம் மாசம் மட்டும் வயிறு வலிக்குமா?
அப்படித்தான் வலிக்கும்.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே.
நீ அதிசயமா குழந்தை கேட்கும் சண்டாளி புழுவா உழட்டி காய இருக்கு செத்தோடம் பேசாம வெறும் ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய பிறந்து உழட்டாம உட்கார்ந்து
உழுக்கொடங்கம்.
ஐயோ எனக்கு வயசு 65 வயசாச்சே.
அதுக்கு என்ன செய்ய?
ஆகையினால மருத்துவ பொம்பளை சொல்லுதா, இடுப்பு வலிக்கும் குறுக்கு வலிக்கும் ஆட்சியமா ஒண்ணும் செய்யாது.
ஆமையா சரி ஆமையா பயப்படாத கிடையாது.
அந்த காலத்துல ஆஸ்பத்திரி கிடையாதுயா, யாராச்சும் ஒரு வீட்டுல ஒரு ஸ்டூல் கிடக்கும்.
ஆமா சாமி சரி
அந்த காலத்துல முக்காணி சொல்லுவாங்க. யாராச்சும் ஒரு வீட்டுல ஒரு வசதியாவுள்ள வீட்டுல ஒரு ஸ்டூல் கிடக்கும்.
உண்டு.
அந்த ஸ்டூல் எடுத்து போட்டிருக்காங்க.
ஆமா சாமி போட்டு ஆமா சாமி என்ன ஆமராஜா அது என்னது கயிறு?
கயிறை போட்டு ஒரு கொச்சக்கயிறை கட்டி தாவரத்துல போட்டு ஆச்சியமா இந்த ஸ்டூல்ல உட்கார்ந்துக்கோங்க, இந்த கயிறை பிடிச்சுக்கோங்க. பிடிகயிறு.
அதான் பிடி கயிறு.
ஆமா, இப்ப தானே ஆஸ்பத்திரி.
அந்த கயிறு பிடி
அப்ப ஆஸ்பத்திரி கிடையாது இல்லையா?
கிடையாது சாமி.
10 பிள்ளைனாலும் வீட்லயே 10 எடுத்துருவாங்க. இப்ப யாரு 10 பிள்ளை பக்கத்துக்கு ஆள் இருக்கா?
ஆமராஜா
தண்ணி கொடுத்து தூக்க முடியலையே.
கிடையாது சாமி. சரி
மாசமா இருக்கு 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லிடுவான், என்ன டாக்டர் நடக்க கூடாதுட்டா.
எப்படி செம்ப கூட தூக்கூடாதுன்ட்டான்.
அவன் பாப்பா கெட்டவன்.
எப்படி என்ன பேசாம இருந்தா
ராயி நீ பொங்க வேண்டாம் பொறிக்க வேண்டாம், என்ன பட்ட
மாடியில ஏறாத, கீழேயே உட்காந்துரு.
உலகம் அந்த மாதிரி ஆயிட்டது.
ஆமா சார்.
ஆகையினால வார்த்தா ஏன் அங்கேயான பெண்குடி மருத்துவ பணியாளட்டு பேர் வந்து நிக்கா, மருத்துவம் பார்க்கறதுக்கு நிக்கா, கால் பிடிக்க தோழி கை பிடிக்க தோழி மாந்திராதி பக்கத்துல நிக்கா.
அப்படி ஆமராஜ. சரி உண்டு. ஆமா சாமி.
மண்ண கிட்ட சொல்லுதா பாருங்க, நான் முக்கால் ஏத்திவ பிழைக்க மாட்டேன் போல, எனக்கு என்னென்னமோ தோணுது, என்ன வானால வாட்டுதப்பா வானால
எப்படி? ஆமா சாமி. ஆமராஜ. ஆட்டு
எனக்கு மயக்கமா வருது.
ஆமராஜ.
அவ எனக்கா வருங்க, எனக்கு மாங்காய் வேணும் தேங்காய் வேணும்.
எப்படி? ஆமராஜ. இன்னும் யாரும் போல எங்க ஊர்ல மாங்க உனக்கு?
இங்க மலையில உள்ளது ஏப்பா, கடையில உள்ளது வேண்டாம்பா.
அங்க யார் யாரு?
அங்க போய் கரடி முடுக்கணும். என் கேட்டு போனோம்.
ஆமா, அந்த காலத்துல உண்டு இல்ல.
சரி.
அந்த காலத்து பொம்பளையே மண்ணை தும்பா கறிக்கட்டிய தும்பா.
ஆமா சாமி. உண்டு.
ஆமா, பிள்ளை பார்த்தா கிளு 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 கிளுன்னு விருதக்கார படக்கு.
ஆமா சரி.
அந்த காலத்துல இப்ப யாரு திங்க, இப்ப யாரு மண்ணை திங்க கறிக்கட்டை திங்க பல்லுப்படி தும்பாக.
கிடையாது சாமி. ஆமியா.
இப்ப யாரு புருஷன் சொன்னா புருஷன் கையை பிடிச்சு கடிச்சு விடுவேன், உலக போட்டுருவான்.
சரி.
ஆகினால 10 மாசம் 300 நாள் ஆயிட்டது.
ஆமா சாமி. அப்படியே
மங்கையான ஆட்சியம்மாளுக்கு எழுதுடிய பிள்ளை பிறக்க போகுது.
அப்படி. ஆமராஜ
மாந்திரவாதி கையில துண்டை போட்டு கவலையோடு நிக்கா.
இருக்காரு.
நம்ம மனைவிக்கு ரொம்ப நாள் கழிச்சு குழந்தைய கொடுக்கட்டு அவளுக்கு அவசரமா வயிறு உடந்து அந்த மங்கையான பெண் கொடிக்கு பிறக்குதைய பெண் குழந்தை.
ஆமா சாமி.
அந்த மாந்திரவாதி மனைவிக்கு அந்த மங்கையான குலக்குடிக்கு அவதாரமா வயிறு உழந்து பிறக்குதைய பெண் குழந்தை
அவசரமா வயிறு குழந்தை வயிறு குழந்தை
வயிறு வளாண்டியா.
பெண் குழந்தை பெண் குழந்தை.
ஆட்சியமாளுக்கு அவதாரமா வயிறு வளர்ந்த அழகான ஒரு பெண் குழந்தைய பெத்தெடுத்தா.
ஆமா சாமி.
அவளுக்கு என்ன குழந்தை பிறந்திருக்குன்னே ஆட்சியமாளுக்கு தெரியல, மயக்கத்துல இருக்கா.
மயக்கத்துல இருக்கு. ஆமா சாமி.
வேலைக்காரிட்ட கேட்காமா பெரும்புளச்சி, ஏமாய மருத்துவமே எனக்கு என்ன குழந்தமா பிறந்திருக்கு?
எப்படி? என்ன ஆச்சியம்மா? அழகான பொம்பளை பிள்ளை வந்திருக்கு ஆச்சி.
அப்பந்தான் ஆட்சியம்மா சொல்லுதா, ஆண்டவன் 65 வயசுக்கு மேல ஒரு குழந்தைய கொடுத்தானே, ஒரு ஆம்பளை பிள்ளைய கொடுக்க கூடாதா?
எப்படி கொடுத்தாரே? கொடுத்திருக்கலாமே.
கொஞ்ச நாளை தனம நம்ம வேற சொல்லும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் ஒருத்தன் பேர சொல்லுமே.
ஆமா சாமி. அப்படி. ஆமா சாமி.
அதாவது ஆம்பளை பிள்ளை 7 தலைமுறை பேர சொல்லுமா.
என்னையா? ஆமராஜ.
இன்னார் வேற இன்னார் வந்து பழைய பத்திரத்தை எடுத்து பாருங்க, இன்னார் வேற இன்னார் வேறன்னு போயிட்டே இருக்கும். ஆனா பொம்பளை பிள்ளை அப்படி கிடையாது.
முடிவே கிடையாது கிடையாது.
பிறக்கா வளருதா, கல்யாணம் பேசி முடிச்சாச்சா இன்னாருடைய மருமகா இன்னாருடைய மனைவின்னு போயிரும்.
ஆமியா. சரி. ஆமா சாமி. ஆமியா.
அப்பந்தான் பெரும்பளை சொல்லுதா, இந்த பிள்ளை கொஞ்ச நாளை தானே நம்ம வேற சொல்லும், கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தன் பேரில சொல்லும்.
எப்படி? ஆமராஜ. ஆமா சாமி.
ஆட்சிமா மனசை சேர்த்துதான், சரி பரவாயில்ல மலடின்னு வேற ஏழாத ஒரு பிள்ளைய பெத்த எடுத்துட்டு மருத்துவ பணியில கொப்பள எடுத்து குழ ஓட்டு சேடப்பால் கொடுத்து மாந்திர வாரிட்டு போய் குழந்தைய கொடுக்க பெண்கள் எல்லாம் ஐயா எஜமானே இந்தாங்க உங்களுக்கு பொம்பளை பிள்ளை வந்திருக்கு.
எப்படி? ஆமையா. ஆமா சாமி. ஆமராஜா. அடே ஆமா சாமி. என்ன? ஆமையா. சரி.
பார்த்தா மாந்திரவாதி வாரி கையில எடுத்தா வலது கண்ட முத்தமிட்டா, ஏன் அஞ்சு கையில எடுத்தான்.
ஆமா சாமி. ஆமா சாமி. இடது கண்ணோ முத்தமிட்டா யார் வேற வைக்க?
இந்த குழந்தைக்கு யார் வேற வைக்கலாம்? நம்ம குலதெய்வமே எசைக்கியமே, நம்ம குலதெய்வம் எசைக்கியமே.
ஆமராஜா. எசைக்கியம்மன். சரி.
அந்த மாமரத்துக்கடியில கிடைச்சதுனாலையும் மாவ அருந்திய காரணத்தினாலையும் நம்மளோட குலதெய்வம் எசைக்கியமனா இருந்ததுனாலையும் இந்த மூன்றை பேசச்சு அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்க தெரியுமா?
ஆமா சாமி. ஆமையா. சரி. சேர்த்து எப்படி?
ஏய மாவுதைக்கு மனையதை ஆட ஈனதைக்கு இணையதை ஆட எசைக்கு இனி வேறவை எங்க அருமமாக மாவுதை ஆள தரையதி நடக்கவே ஆன தண்டக்கால் நோகுமே பூமியிலே நடக்கவே அப்பற்பாதோ நோகுமே மாரதியிலே தொட்டிருக்க எம் அடியதிலே நடவர் ஐயா துவாலதியிலே தொட்டிருக்க ஆன துணையிலே நடவர எங்க அருமமாக மாவுதைக்கு அருமமாக மாவுதை அங்க அழகுடன் வளர்த்துவாரா.
அருமமாக மாவிசைக்கு மாவிசைக்கு அழகுடனே வளர்த்து வராள் வளர்த்து வராள்.
ஏ மாவே அதற்கு குழந்தைய பார்த்தா அழகோ அழகு, அப்பேற்பட்ட அழகு.
ஆமா சாமி.
குழந்தை மாவு எசைக்கு மாவு எசைக்குதான் அப்பேற்பட்ட அழகுல பண்ணா இருக்கா.
சரி. ஆமையா.
7-8 வயசாவது துள்ளி விளையாண்டு கொண்டிருக்கா.
சரி. ஆமையா.
7-8 பிள்ளைகளோட விளையாண்டுகிட்டு இருக்கா.
சரி.
பார்த்தா மாந்திரவாதி அவ ஏழை காட்டுறான் பாருங்க.
எப்படி?
நம்ம மகளாய மாவு சிக்கி இப்பவுமே இந்த அழகுல இருந்தானா, இன்னும் கொஞ்ச நாள் ஆன எவ்வளவு அழகா இருப்பா.
சரி. ஆமையா. அடடா.
என்னதான் பாருங்க சண்டாள மாந்திரவாதி நம மகளாய்க்கு மாவுதைக்கு தன்னை அழகு போதாது, தங்க நகையால அலங்காரிச்சு பார்க்க வேண்டும்.
என்ன சாமி? அப்படி தங்க. ஆமராஜா.
ஏ சண்டாளா, தன்னை அழகுவத தங்க நகை அலங்காரிச்சு பாரு, பாடுபடு கஷ்டப்படு.
அப்படி சரி. ஆமையா.
7 கண்ணாடி சொல்ல மலை இருக்க ஒரு மலையை வித்து குண்டால கணக்கில் வரலாம்லடா.
ஆமா சாமி.
என்னதான் பாருங்க சண்டாளே, ஏ நம்ம வாழாய மாவுதைக்கு தன்னை அழகுவத தங்க நகையால் அலங்காரிச்சு பார்க்க வேண்டும்.
எப்படி? ஆமராஜா.
நம்ம என்ன செய்யும் தெரியுமா?
எப்படி?
நம்ம வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருக்கோமே மாந்திரம், அந்த மாந்திரத்தை எடுக்கணும்.
ஆமையா. திரும்பவும் தேடிப்பா.
எங்கேயாச்சும் தங்க தருவி இருக்கான்னு பாப்போம்.
ஆமராஜா.
ஆவணத்து பொம்பளை நிறைய பேர் வில்லு பார்க்க வந்திருக்கா, வடக்கு வந்து பொம்பளை நிறைய பேர் வில்லு பார்க்க வந்திருக்கா.
சரி.
உள்ளூர் பங்குதார சங்கிலி வீட்டுல கலத்தி வச்சுட்டு வந்திருப்பான்ல.
அத்தனை பேர் சங்கிலி மொத்தமும் ஒவ்வொரு கழுத்துல தான் கிடக்கு ஒரே சங்கிலியா அங்க எங்க இருக்கு போகுது?
ஆடிட்டு மையெடுத்தான், ஜிமில் எடுத்தான், மாந்திரி ஏட்டு எடுத்தான்.
சரி. ஆமா சாமி.
மாந்திரி ஏட்டு எடுத்து பார்க்க மையோட்டத்துல யாரு விட்டியாச்சும் தங்க தெருவு இருக்கிற பார்க்க மாந்திரவாதி ஏழு கடாரம் தெருவு எங்க இருக்கு?
சரி. ஆமையோ. எங்கே?
கொட்டார கரையிலே பகவதியுடைய வாசல்ல மாயாண்டி சுடலையுடைய காவலை ஏழு கடாரம் தெருவு தக்க தக்க முழுங்குது சொலிக்கு.
அப்படியே. ஆமா சாமி. சொலிக்கி அப்படியே. ஆமையா.
அடுத்து ஒரு மையப்பட்டு பார்க்க அதுக்கு யாரு காவல் இருக்கா அப்படி பார்த்தா இவன் சுடலை காவல் காக்கா.
அப்படியே. யாரா இருப்பா அது? ஆமா சாமி. அப்படியே.
ஏ பொல்லாத உள்ளப்பா, வானத்துக்கும் பூமிக்கும் என்னத்துக்கு ஆசைப்பட்டவன், இவனை எப்படி ஏமாத்த, எப்படி இந்த தங்க தெரிவித்துட்டு வெளியேத்த, இவனை ஏமாத்த வழிகட்டி மைப்பட்டு பார்க்கா.
வானத்துக்கு பூமிக்கு வரானே, எதுக்கு ஆசைப்படுவான்? என்ன செய்யலாம்? ஆமராஜ. சரி. ஆமா சாமி.
ஆஹா, இவன் பெணந்திங்கிறவனா இருக்கான்.
என்ன? சரியாண்டி.
நேர சுடுவாட்டு போவோம், நம்ம பெணத்தை மாந்திரத்துல எரிப்போம், இவன் பெணந்திங்க போயிருவான்.
ஆமையா. ஆமா சாமி.
இந்த ஏழு கடாரம் திரவியத்தை அவன் எடுத்துக்கிட்டு இந்த வழியை போயிட வேண்டியதான்.
சரி. ஆட்டை போட்டுருவோம், வந்துடலாம். ஆமா சாமி.
ஆடிட்டு எங்க அரும மானாய மாயாண்டியான சுடலை ஏமாத்ததற்கு மாந்திரவாதி என்ன செய்யும் தெரியுமா?
சரி. ஆமராஜ. எப்படி?
ஐயா மைய எடுத்தான், அஞ்சு மணி எடுத்தான், அவன் மாந்திரி ஐயா தடு, ஆனா வண்டி மையா தானடு, எங்க ஆண்டிய ஏமாத்த அவன் ஏழடைக்கு ஏற்பறை ஈரமண்ணு பத்தடைக்கு பச்சை மண்ணு அவன் அக்கினிய மூட்டுதான், அக்கினிய மூட்டுதான், ஏ பிரமுந்தாட வியாகுதப்பா
மூட்டுதானே மூட்டேதானே
ஏ மூட்டு அதான எங்க அரும மானாய மாயாண்டியான சுடலை ஏமாத்ததற்கு மாந்திராதி மையெடுத்தான், ஜிமிழ் எடுத்தான், மாந்திரி ஹட்டெடுத்தான், ஊருக்கு அந்த அப்புறத்தை மையானத்தை சேர்த்தான்.
ஆமராஜ. அப்படி. ஆமசாமி.
ஏழடைக்கு எருப்பறைக்கு, பத்தடைக்கு கல்பறைக்கு, பச்சை மண்ணை பூசுனா மாந்திரத்துல பிணத்தை தீ எரிக்கான்.
ஈர மண்ண மேல பூசி, பச்சை மண்ண மேல பூசி. அப்படியே. ஆமசாமி.
ஏன் தம்பி மாந்திரத்துல பிண வேவுது, அந்த புகை வாட எங்கடிக்கு?
ஆமராஜ. எங்கே?
கொட்டாரக்கரையில பகவதியுடைய வாசல்ல ஏழு கடாரம் தெரிவித்து காவலு ஆக்கன சொடல, அந்த காவலுக்கு போ கப்பு கப்புன்னு அடிக்கி தொலைக்கி இவனால சொடலைக்கு நிலை கொண்டு நிக்க முடியல.
ஆமசாமி. ஆமசாமி. மூத்து துளக்கி. சரி. ஆமசாமி.
அவன் போடுதான், ஏ அம்மா என்னைக்கு சுடுவாட்ட பெண வேவுதோ அன்னைக்கு ஒரு நாள் லீவு தாரம்னு சொன்னலம்மா, நீ சுடுவாட்ட பெண வேவுது, எனக்கு நேரம் ஆகுது, வரத்தை கொடுங்க.
எப்படி? என்ன என்னையா? அப்படியே. ஆமா தம்பி. சரி. ஆமையா. ஆமா சாமி.
பெத்தாதாயி சொல்லுதா, அதான் பேத்தாயா இருந்தாலும் பெத்ததாயி சொல்ல கேட்கணும்.
எப்படி? ஆமா சாமி.
பெத்ததாயி சொல்லுதா பாருங்க வாங்கிட்ட, ஏ மகன மாயாண்டி இன்னைக்கு நேரமோ நம்மளுக்கு சரியில்லை.
எப்படி? என்ன ஆமா தம்பி.
சுடுகாடு போக வேண்டாம்.
ஆமராசா.
நான் எட்டோட 8 நாளா.
என்னம்மா?
நான் பொல்லாத கனவு கண்டேன்.
ஆமராசா.
ஏ வாட மாயாண்டி.
என்னம்மா?
நான் இஞ்சி கிணறு இடிய கண்டேன், இஞ்சி கிணறு இடிய
கண்டேன்.
ஏ எம்ம மாயாண்டி.
அப்படியே.
நம்ம எலுமிச்சந்தோப்பாவாளிய
கண்டேன்.
ஏல வாசலில வள்ளி மரம், வாசலில வள்ளி மரம். ஏ எம்ம மாயாண்டி.
அப்படி.
நம்ம வம்சமெல்லாம் ராசகுலம். ஏல ராசனல குலத்தை தானே, ராசனல குலத்தை தானே.
தானே.
ஏ எம்ம மாயாண்டி.
ஆமையா.
நான் நாசமடைய கனவு
கண்டேன்.
ஏ மகனே, குளிக்க வஞ்ச அரைக்க கண்ட குடும்பமெல்லாம் அழிய கண்டேன்.
ஆமராசா.
இன்னைக்கு நேரமோ சரியில்லை.
ஆமையா.
சுடுகாடு போக வேண்டாம்.
ஆமராசா.
பெத்ததாய் பெத்த பிள்ளைகிட்ட சொல்லுதா.
சரி.
இவன் சுடலை கேட்காம பாருங்க.
எப்படி?
ஏ அம்மா.
ஓய்.
நான் சுடுகாட்டுக்கு போவேன், நீ வரத்தை கொடுக்கலையானா?
ஆமராசா.
நான் மாயாண்டி சுடலை என்ன செய்வேன் தெரியுமா?
எப்படி?
உன்னை பெத்தவான்னு நினைக்க மாட்டேன். உன்னை பெரும் பூசை போட்டு ஐயா வளர்த்தவான்னு நினைக்க மாட்டேன். உன்னை வன்கொலைய மாட்டேன். நான் அருவாள கையில எடுத்து உன்னை அப்பிடிய வெட்டிரும். கொண்ட நல்லோ தடிய கொண்டி உன்னை குத்தி தா போட்டு ஐயா பெத்ததாய சொன்ன போட எங்க ஆண்டியான மாயாண்டி அவன் சொல்லுதால பகவதியா. ஏ எம்ம மாயாண்டி, ஏழை எந்த வார்த்தை சொன்னாலும் ஏழை அந்த வார்த்தை சொல்லலாம். நான் தாரண வரமதியில
போறாரே, போறாரே.
எல்லாரும் அப்படியே உட்கார்ந்து சாமி பாருங்க. அப்படியே உட்காருங்க. உட்காரு, உட்காருங்க.
அப்படியே உட்காருங்க.